அப்பா வேற, நான் வேற. அதனால தான் இன்ட்ரடியூசிங் சூர்யான்னு போட்டிருந்தாங்க.
அப்பா வேற, நான் வேற அப்படின்னாப்புல. சரி, அந்த பையன் வந்து மெச்சூர்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அந்த நேரத்தில் நினைச்சாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அந்த படத்தினுடைய சம்பந்தமாக ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் வந்து அன்னைக்கு ஃபாதர்ஸ் டேயாகவும் இருந்ததுனால அவங்க அப்பாவை கூட்டு வந்து ஆனர் பண்ணி ஒரு ஒரு சால்வையெல்லாம் போடுறாரு. விஜய் சேதுபதி என்ன சொன்னார், எனக்கு இது வரைக்கும் என் பையன் பிறந்து 19 வருஷம் ஆச்சு, 19 வருஷ ஃபாதர்ஸ் டேலையும் இந்த ஃபாதர்ஸ் டே தான் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சுயதிறமைனா வந்திருக்கிறாருன்னா அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு கம்பெனியாக ஏறி இறங்கி விஜய் சேதுபதி பையனே தெரியாம ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதில் சக்ஸஸ் ஆகி அதற்கு பிறகு பேச வேண்டியதெல்லாம் பட பூஜனைக்கு பேசிட்டாப்ல. நான் வந்து ஒரு ஒரு அப்பாவுடைய ஷூட்டிங் சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். அங்கே போனப்போ அந்த மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் வந்து பார்க்க தெரியாதனம் என்ன பார்த்துட்டாரு, அதனால அந்த படத்தில் ஹீரோ ஆகிட்டு அந்த பையன் நிறைய லூஸ் டாக் விட்டான். இன்னைக்கு விஜய் சேதுபதி பையனா இருந்ததுனால தான் அவர் அந்த ஸ்டுடியோக்குள்ளேயே போக முடிஞ்சிச்சு. விஜய் சேதுபதி பையனா இல்லாத சூர்யாவாக இருந்தால் அந்த ஸ்டுடியோ வாசலில் கூட உள்ளே போயிருக்க முடியாது. இந்த விஜய் சேதுபதியினுடைய பையன் 19 வயசு தான் இருக்காப்புல, அதை வந்து அவர் கொஞ்சம் மெச்சூர்ட் இல்லாமல் ப்ரெஸ் மீட்ல எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னா அப்போ இவர் என்ன செய்யணும், அப்பாவா அதை கரெக்டாக கைட் பண்ணணும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் சேதுபதி அவர்களோட மகன் வந்து இப்போ சினிமாவில் நடிக்க போறதா சொல்லியிருக்காரு. சொல்லியிருந்து ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில வந்து அப்பா வேற நான் வேற அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு இதா ஆச்சு. இப்போ மறுபடியும் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில விஜய் சேதுபதி அவர்களே கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
அதாவது விஜய் சேதுபதியுடைய பையன் சூர்யா அவர் வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாருன்னு ஒரு பூஜை நடந்துச்சு. அந்த பூஜை நடந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க அப்படின்னே, விஜய் சேதுபதி வரலையா, நடிகர் வந்து உங்கள் அப்பா பெரிய நடிகராக இருக்கார், நீங்கள் நடிக்கிறீங்களே, இந்த பூஜைக்கு அவர் வரலையா அப்படின்னா அன்றைக்கி அச்சயெல்லாம் அந்த படத்தினுடைய ஒரு வேற ஒரு படப்பிடிப்புக்காக விஜய் சேதுபதி வெளிநாட்டில் இருந்தால் அதனால் வர முடியல. இந்த தம்பி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்பா வேறு அப்பா வேற நான் வேற அப்படின்னாப்புல. அப்பயே வந்து அது ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பேசு பொருள் ஆச்சு. சரி, அந்த பையன் வந்து மெச்சூர்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அந்த நேரத்தில் நினச்சாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அந்த படத்தினுடைய சம்மந்தமாக ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் வந்து அன்றைக்கி ஃபாதர்ஸ் டேயாகவும் இருந்ததுனால அவங்க அப்பாவை கூட்டு வந்து ஹானர் பண்ணி ஒரு ஒரு சால்வையெல்லாம் போடுறாரு.
இது இப்படி நான் சாதனை பண்ணது எங்க அப்பாவுக்கு வந்து ஒரு பிரைஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதுக்கும் விஜய் சேதுபதி என்ன சொன்னார், எனக்கு இது வரைக்கும் என் பையன் பிறந்து 19 வருஷம் ஆச்சு, 19 வருஷ ஃபாதர்ஸ் டேலையும் இந்த ஃபாதர்ஸ் டே தான் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது அந்த பையன் வந்து முதல்ல வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வேற அப்பா வேற, என்னுடைய சுய திறமையில தான் வந்திருக்கேங்கிற மாதிரி அவர் சொல்கிறாப்புல. சுய திறமைன்னா வந்திருக்கிறாருன்னா அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு கம்பெனியாக ஏறி இறங்கி விஜய் சேதுபதி பையனே தெரியாமல் ஒரு வாய்ப்பு கிடச்சி அதில் சக்ஸஸ் ஆகி அதற்கு பிறகு பேச வேண்டியதெல்லாம் பட பூஜனைக்கு பேசிட்டாப்புல.
அதுவே ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ரெண்டாவது, நான் வந்து ஒரு ஒரு அப்பாவுடைய ஷூட்டிங் சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். அங்கே போனப்போ அந்த மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் வந்து பார்க்க தெரியாதனம் என்ன பார்த்துட்டாரு, அதனால அந்த படத்தில் ஹீரோ ஆகிட்டு அந்த பையன் நிறையா லூஸ் டாக் விட்டான். லூஸ் டாக் விட்ட பிறகு அதுக்கு ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அந்த படம் அப்படியே போச்சு. அதுக்கு பிறகு இன்றைக்கி சமீபத்தில் நிகழ்ச்சியில் விஜய் சேதுபதியை கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரும் மாறி மாறி அப்பாவும் பையனும் புகழ்ந்துக்கிறாங்க. அதை பற்றி தவறு கிடையாது. அதாவது இந்த வாரிசுகள் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு சினிமாக்குள்ளே வர்றதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு. இன்றைக்கி விஜய் சேதுபதி பையனாக இருந்ததுனால தான் அவர் அந்த ஸ்டுடியோக்குள்ளேயே போக முடிஞ்சுச்சு. விஜய் சேதுபதி பையனாக இல்லாத சூர்யாவாக இருந்தால் அந்த ஸ்டுடியோ வாசலில் கூட உள்ளே போயிருக்க முடியாது இல்லையா? அப்போ அப்பாவினுடைய விசிட்டிங் கார்டோட தான் வர்றீங்க. அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாரிசு நடிகராக இருக்கட்டும், வாரிசு நடிகர்கள் சிவாஜி குடும்பத்தில் சேர்ந்த வாரிசு நடிகர்களே பலரும் இன்றைக்கி சினிமாவில் ஜொலிக்க முடியல. துஷ்யந்தா இருக்கட்டும், விக்ரம் பிரபுவாக இருக்கட்டும், இன்னொருத்தர் கூட நடித்தார். இந்த மாதிரி நடிப்புலக சக்கரவர்த்தி சிவாஜி அவருடைய குடும்பத்திலேயே வந்து வாரிசு நடிகர்களாக வந்தவர்களே கூட பிரபுவை தவிர பெருசாக வந்து ஷைன் பண்ண முடியல. கார்த்திகினுடைய பையன் கௌதம் கார்த்திக்கும் அவரும் பெருசாக ஷைன் பண்ண முடியல.
கௌதம் கார்த்திக்.
நம்ம நடிகர் விக்ரமனுடைய பையன் துருவ் விக்ரம் கூட இப்போ வரைக்கும் தத்து குதித்தாருக்கு, அவரும் பெருசாக ஷைன் பண்ண முடியல.
பாக்யராஜ்.
அப்போ வாரிசுகள் அப்படிங்கிறது அவர்கள் அந்த ஸ்டுடியோக்குள்ளே வாட்ச்மேன் செக் பண்ணாமல் உள்ளே விடுவான். அந்த ஒரு விசிட்டிங் கார்டு தான். உள்ளே போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது தான் அவங்க நிற்க முடியும். அப்போ வாரிசுகள்ங்கிறது அவங்க உள்ளே வர்றதுக்கு ஒரு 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 விசிட்டிங் கார்டு. ஆனால் அதை ஜெயிக்கிறவன் தோக்குறங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட திறமை. இந்த விஜய் சேதுபதியினுடைய பையன் 19 வயசு தான் இருக்காப்புல, அது வந்து அவர் கொஞ்சம் மெச்சூர்ட் இல்லாமல் ப்ரெஸ் மீட்ல எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னா அப்போ இவர் என்ன செய்யணும், அப்பாவா அதை கரெக்டாக கைட் பண்ணணும்.
ம்.
ஒரு நான் கையை பிடிச்சி கூட்டு வந்து அறிமுகப்படுத்தி இனிமேல் இப்படி தான் பேசணும், இப்படி தான் ஒரு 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 சீனியர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறதுனால அவர் வந்து இதை வந்து கைட் பண்ணணும். அதை கைட் பண்ணாமல் விட்டுட்டு இந்த போகிற இடங்களில் இந்த மாதிரி லூஸ் டாக் விட்டுறப்ப ஏற்கனவே அஸ்வினுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
ம்.
கதை கேட்டப்ப தூங்கணுங்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் தூங்கிட்டு இருக்காப்புல, ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண முடியல. அப்போ ஒரு நடிகராக நீங்கள் உங்கள் பையனை நீங்கள் இன்ட்ரடியூஸ் ஆகிறப்ப அதுக்கு உண்டான இதை நீங்கள் வந்து அந்த பையனுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்திருக்கணும். ப்ரெஸ் எப்படி சந்தி
அப்போ விஜய் சேதுபதி அவர்கள் அதை பண்ணல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் பண்ணலைங்கிறதான தெரியுது. இன்றைக்கி திடீர்னு வந்து மேடையில் ஏறிட்டு என் பையன் 19 வருஷத்துலேயே இப்போ தான் வந்து ஸ்பெஷலான ஒரு ஃபாதர்ஸ் டேயாக இருக்குது.
அவர் தான் அப்பா வேற நான் வேறன்னு சொல்றதுனால அப்பா சொல்றதெல்லாம் இது எப்படி நாங்க எடுத்துக்க முடியும், நான் எனக்கு என்ன தோணுதோ அதை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கூட அலோவ் பண்ணிருக்கலாம் இல்லையா?
அப்போ இப்பயும் வந்திருக்க கூடாதுல்ல. இப்பயும் நான் பையனை விட்டுட்டேன் அவனுடைய திறமையில் வரட்டும் அப்படின்னா இப்போ வரக்கூடாதுல்ல. அப்போ ஆரம்பத்திலேயே வந்து இதை வந்து ஒரு கைட் பண்ணி கொண்டு போயிருக்கணும். அதாவது அந்த பையனுக்கு சின்ன வயசு பையன் மெச்சூர்டு இல்லாமல் பண்ணுறாப்புல, அதுக்கு உண்டான ஒரு நடிகர்களுக்கு உண்டான என்ன பாடி ஃபிட்டிங் என்ன பண்ணணும், ட்ரைனிங் என்ன எடுக்கணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு எப்படி நடத்தணும், இதெல்லாம் செஞ்சு கொண்டு வரணும். அதுக்கு வந்து விஜயை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒரு உதாரணம். விஜயை வந்து ஆரம்பத்திலேருந்து பார்த்து பார்த்து ஒரு கோழி எப்படி ஒரு குஞ்சு அடகாத்து வளர்க்குமோ அந்த மாதிரி ஒரு வளர்த்தார் விஜயை வந்து சும்மா சொல்லக்கூடாது. விஜயகாந்துக்கு அன்னைக்கு வந்து ராவுத்தர் இருந்தார். விஜயகாந்தனுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அவர் வந்து பார்த்து பார்த்து பத்திரிகைகள் கொடுத்து மீடியாக்கள் கொடுத்து வளர்த்தாங்க. அப்படி ஒரு பேக்ரவுண்ட் இருந்தாங்க. நடிகராக இருக்கவங்க காலை ஷூட்டிங் போவாங்க, நைட் வந்துடுவாங்க. அவங்கள்ட்ட என்ன பேசுறது அப்படிங்கிறது தெரியாது. அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி அவங்க அரவணைச்சு அவங்க வளர்கிற வரைக்கும் ஒரு ஏணியாக இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான வேலை. அது வந்து விஜய் சேதுபதி செஞ்சிருக்கணும். செய்யாமல் நீங்கள் விட்டுட்டா அது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு ஆளாகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரெண்டாவது நிகழ்ச்சிக்கு போனதும் ஒரு விமர்சனமாகுது, முதல் நாள் பேசினதும் விமர்சனமாகுது. இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி தவிர்த்திருக்கலாம். அது இது இல்லை, இதை தாண்டி அவருடைய தனிப்பட்ட திறமை தான் அவர்கள் சினிமாவில் இருக்கிறாங்களா, நம்ம நாளைக்கு நிலைக்க முடியுமாங்கிறதெல்லாம் வர்ற காலத்தில் தான் தெரியும்.
அது ஏற்கனவே நடந்த நிகழ்ச்சியும் இந்த நிகழ்ச்சியும் நம்ம தானே கனெக்ட் பண்ணிக்கிறோம். இதுல வந்து இது ஒரு நார்மலான ஒரு இன்சிடென்ட்டை பார்த்தோம்னா இது இவ்வளவு பெரிய சர்ச்சையே ஆகாது தானே?
இல்லை, நார்மலானா நீங்கள் வந்து ஒரு வேற ஒரு நடிகர் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் மேனுடைய பையனோ அப்படின்னு வேறு ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பையனோ பேசியிருந்தா இது வந்து பெருசாக பேசு பொருளாக இருக்காது. விஜய் சேதுபதிங்கிற ஒரு பெரிய ஒரு நடிகர் அப்படிங்கிறது நமக்கு இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க ஓரளவுக்கு தெரியப்பட்ட ஒரு நடிகர். அவர் வீட்டிலேருந்து அவருடைய பையன் ஒருத்தர் நடிக்க வர்றாருங்கும் போது ஒட்டு மொத்தமாக நம்ம அங்கே பார்ப்போம்ல, ஒரு பார்வை இருக்குல்ல. ஓ, விஜய் சேதுபதியோட பையனா, இவர் என்ன பேச போகிறாரு, இவர் எப்படி பண்ண போகிறாரு, அடுத்த ஒரு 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 கியூரியாசிட்டி வரும் இல்லையா? அதுதான் இங்கே பிரச்சனையே. விஜய் சேதுபதியோட பையனா இல்லாமல் ஒரு மூணாவது நாலாவது ஒரு பையனா இந்த படத்தில் நடிச்சிருந்தாருன்னா அவர் பேசின எந்த இதுவுமே கான்ட்ரவர்சியாக இருக்காது. விஜய் சேதுபதியும் அவர் உள்ளே இழுத்தது தான் இப்போ அந்த கான்ட்ரவர்சி. இப்போ நம்ம அப்படி தானே பார்க்க வேண்டியது இருக்குது. விஜய் சேதுபதியே அங்கே சீனில் இல்லை, விஜய் சேதுபதியோடைய பையனே இல்லைன்னா இப்போ அந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
இந்த மாதிரி வாரிசு படி நடிக்க வர்றவங்க ஏன் சார் வந்து இந்த மாதிரி ஃபீல்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்கிறாங்க?
அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வாரிசு நடிகர்களுக்கு வந்து வாரிசாக வரக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய வெஸ்டிங் கார்டு தான். அது உங்களுக்கு ரெண்டு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ கார்த்திக்னா கார்த்திக் நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்த்துருப்போம், ஒரு ஒரு ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடிய நடிகர், ரொம்ப ஒரு லவ்லியாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பசங்களுக்கு வந்து விழுந்துடும் அவங்க வர்றப்ப.
அதுவே ஒரு டிராபேக்காக அவங்களுக்கு போயிடும்.
அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக். இப்போ சிவாஜி ஃபேமிலியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இன்றைக்கி சொல்லிக்கூடக்கூடிய ஒரு உச்சம்னா வந்து நடிப்பின் உச்சம். அவரை தாண்டி நீங்கள் அடுத்த ஆளே கிடையாது. ஆயிரம் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட நீங்கள் நடிப்பில் வந்து இன்றைக்கி சிவாஜி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேம் இருக்கு இல்லையா? அப்போ அவரை கம்பேர் பண்ணி தான் பார்ப்பாங்க. சிவாஜியோடைய பேரன் இவர் என்னப்பா பண்ணியிருப்பார், பிரபுவுடைய பையன் இவர் என்னப்பா பண்ணியிருப்பான்னு பார்த்தா அதில் கொஞ்சம் கொஞ்சம் நூலளவு அதில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்காக இருந்தால் கூட, கொஞ்சம் இறக்கமாக இருந்தால் கூட அது பெருசாக வந்து போய் டச் ஆகாது. இவங்களுக்கு ரெண்டுமே ப்ளஸ்ஸு. ஒன்று வந்து அவங்களால உள்ளே வந்துடுறாங்க, அவங்கள கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ். அதனால அவங்களால பெருசாக ஷைன் பண்ண முடியல. அதையும் மீறி தன்னுடைய திறமையால் சில பேர் வர்றாங்க, நிற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தனிப்பட்ட முறையில் உள்ள திறமை தான். அப்போ நீங்கள் சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எந்த விதமான ஃபீல்டாக இருக்கட்டும், வாரிசாக இருக்கட்டும், மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸில் வரக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாத்துக்குமே வந்து உள்ளே வர்றதுக்கு தான் ஒரு கேட் ஓப்பன் ஆகும் ஈஸியாக. நீங்கள் உள்ளே நிற்கிறதுக்கு அவருடைய திறமை இருந்தால் மட்டும்தான் நிற்க முடியும். அதனால தான் இன்றைக்கி விஜய் சேதுபதியோட பையனாக இருந்தால் கூட வர்றப்பே அது ஏகப்பட்ட சர்ச்சையாக இருக்குது. சர்ச்சைகளாக இருந்தாலும் கூட அந்த பையன் மெச்சூர்டு இல்லாமல் பேசுகிறார். சின்ன பையனாக இருந்தால் மெச்சூர்டு இல்லாமல் பேசுகிறாரு. அதை வந்து விஜய் சேதுபதி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி, கொஞ்சம் கைட் பண்ணி அரவணைச்சு கொண்டு போயிருக்கலாம். அது கொஞ்சம் தவறி இருக்கிறாரு. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தவறுகளை எல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சுட்டு படங்கள் ரிலீஸ் ஆகட்டும். அவருடைய திறமையை பார்த்து மக்கள் ஏற்றுக்கிறாங்களா, அங்கீகரிக்கிறாங்களா, சினிமாவில் இருக்கிறாரா இல்லை சினிமா விட்டு போகிறாராங்கிறதெல்லாம் காலம் தான் முடியும்.
தகவல் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.